அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவே தீர்ப்பளிப்பான். அவனது தீர்ப்பை ஒத்தி வைப்பவர் எவருமில்லை. அவன் விரைந்து விசாரிப்பவன். திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 41வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலக நீதிமன்றங்களில் தகுதியற்றவர்களெல்லாம் நீதிபதிகளாக இருப்பதற்குரிய அடையாளமாக நீதிக்கு மாற்றமான தீர்ப்புகளை அவர்கள் வழங்குவதை நாம் காண்கின்றோம். ஆனால் மறுமை நாளில் விசாரணைக்குரிய அந்த மன்றத்தில் அல்லாஹுவே நீதிபதி பொறுப்பை வகிப்பான். அவனது தீர்ப்பில் எந்தவிதமான அநீதமும் இருக்காது என்பது மட்டுமல்ல, தங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில ஏற்பாடுகளை செய்வதற்கு உலக நீதிமன்றங்களில் தீர்ப்புகள் ஒத்திவைக்கப்படுகின்றனவே, அதுபோன்ற நிலை அல்லாஹுவின் நீதிமன்றத்தில் இருக்காது என்பதையே அவனுடைய தீர்ப்பை எவரும் ஒத்திவைக்க முடியாது என்று இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. அதற்குரிய வலு சேர்க்கும் இன்னொரு ஆதாரமாக அல்லாஹ் விரைந்து விசாரிப்பவன் என்று தன்னை பற்றியே அல்லாஹ் இவ்வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இப்படிப்பட்ட நீதிமன்றத்தில் நாம் குற்றவாளிகளாக நிறுத்தப்படக்கூடாது என்றால் அதற்குரிய முன்னேற்பாட்டு பணிகளை உலகத்திலேயே செய்ய வேண்டும். அதாவது நம்மால் இயன்ற நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கை. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.